இப்போ நம்ம யார் கூட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு எழுத்தாளர் கூட தான். இப்போ தான் வந்து அவங்க இப்போ குழந்தைகள் ரைட்டப்பில் வந்து சில புத்தகங்களுக்கு வெளியிட்டாங்க. அதில் வந்து பேசிட்டு சார் கூட தான் வந்து நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். சொல்லுங்கள் சார், உங்களை பற்றி உங்களோட
வணக்கம், என் பேர் Durai Anand. First of all உங்களுடைய கேலக்ஸிக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
இங்கே நம்ம பார்த்திங்கன்னா பல வருஷங்களாக நம்மளுடைய ஷார்ஜா இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் இப்போ ஒரு கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக தான் தமிழ் பப்ளிகேஷன்ஸ் வந்து பப்ளிஷர்ஸ் வர ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளுடைய தமிழ் வாசகர்களுக்கும் பல விதமான ஜானரில், அது சீரியஸ் லிட்ரேச்சராக இருக்கலாம், சில்ட்ரன்ஸ் லிட்ரேச்சராக இருக்கலாம், ஹெல்த் ஓரியன்டாக இருக்கலாம், பர்சனல் அச்சீவ்மெண்ட் எல்லாத்துலேயுமே புக்கு கிடைக்குது. கேலக்ஸி நீங்களும் நிறையா பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ என்னென்னா நம்மளுடைய இதில் வந்து அவைலபிலிட்டி இருக்குது, பட் நம்மளுடைய வாசகர்கள் வந்து தமிழ் வாசிப்பு, பிரிண்ட் மீடியாவை வாசிக்கிற பழக்கம் அப்படிங்கிறத கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும்.
பண்ணு.
அவங்களும் அதில் கொஞ்சம் அதிகமாக அதில் ஆர்வம் காட்டணும். அவங்களுடைய குழந்தைகளையும் கூப்பிட்டு வந்து வாங்குகிற அந்த ஒரு பழக்கத்தை இது பண்ணாங்கன்னா அது அவங்களுடைய வாசிப்பு வந்து அவங்களுடைய கரியருக்குமே நல்லாயிருக்கும். ஸோ அது ஒரு பாயிண்ட் வந்து என்னுடைய மனசில் இருந்தது, அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மற்றபடி நம்மளுடைய எல்லா ஸ்டால்ஸ்லையுமே பார்த்திங்கன்னா நிறைய தமிழில் லிட்ரேச்சர் கேட்கவே வேணாம். நீங்கள் எந்த விதமான இலக்கியம் கேட்டாலும் எல்லாத்துலேயுமே புக்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம மக்கள் பார்க்குறதுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும். அதை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
நன்றி. இப்போ உங்களோட புத்தகங்கள் வந்து என்னென்ன புத்தகங்கள் இங்கே கிடைக்குது, எந்த ஸ்டாலில் கிடைக்குது, அது சொன்னாலும் வந்து ஆர்வமாக வருவாங்க. இப்போ வந்து ஸ்கூல் லீவுனால நிறைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு ஃபேமிலிஸ் வராங்க.
கண்டிப்பாக. ம் என்னுடைய புத்தகங்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே சில்ட்ரன்ஸ் லிட்ரேச்சர் சிறார் புத்தகங்கள் தான்.
ஸோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேக்ஸிமம் தமிழ், ஒரு சிலது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் பைலிங்குவல் ரெண்டுமே இருக்குது. டிஸ்கவரி பதிப்பகம் அதுலேயும் கிடைக்கும், சிக்ஸ்த் சென்ஸ் அதுலேயும் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பதிப்பகங்கள் வந்து நான் எழுதின புக்ஸு டிஸ்கவரியாக இருக்கலாம், சிக்ஸ்த் சென்ஸ் பயில், அது இல்லாமல் பாரதி புத்தகாலயம்,
சில முக்கியமான அந்த புத்தகத்தோட இதை சொல்லுங்கள், உங்கள் உங்களோட புத்தக பேர்,
வம்சி. பொதுவாக பார்த்தீங்கன்னா புத்தகங்களில் நம்ம என்ன மாதிரி கான்செப்ட் எழுதணும் அப்படின்னா ரொம்ப சின்ன குழந்தைகளுக்கு ஃபேண்டசி, அதுக்கு அடுத்தடுத்த லெவலில் அவங்க வளரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உணர்வுகள், நம்ம சூழலியல் சார்ந்தது, அந்த மாதிரி இயற்கை, நம்மளுடைய சயின்ஸ் ஃபிக்ஷன், அந்த மாதிரி ஒரு ஒரு லெவலுக்கு வளர வளர அதுக்கு உண்டான இதோட சேர்த்து தான் எழுதிட்டு இருக்கோம். எழுதும்போது நான் எழுதுகிற ஸ்டைல் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் பைலிங்குவல் எழுதும்போது இங்கே படிக்கிற குழந்தைகள் தமிழ் அந்த அளவுக்கு வந்து டைரெக்டாக பரிச்சயம் இல்லை அப்படின்னும் போது அவங்க தமிழ் இங்கிலீஷையும் கம்பேர் பண்ணி படிக்கலாம். அதில் எந்தெந்த குழந்தைகளுக்கு தமிழ் கொஞ்சம் தகராறாக இருக்கோ அவங்க அதுக்கு ஈக்குவலண்ட்டான இங்கிலீஷை படிச்சுட்டு தமிழ் படிக்கும்போது அவங்களுடைய தமிழ் வாசிப்பும் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன்.
உங்கள் புத்தக சில பெயர்கள், உங்களோட புத்தக பெயர்கள் சொல்லுங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ண.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் சென்ஸில் வந்து not எட்ரில், ஒத்திகை அல்ல அப்படின்ற ஒரு பைலிங்குவல் இப்போ இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்கவரி பப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா இதில் மாத்தி யோசி, இன்னும் ஒரு நாலஞ்சு டைட்டில் இருக்குது, வேறு வேறு பப்ளிகேஷன் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது.
மாதம் மாதம் வந்து நம்ம கதை போமா கேலக்ஸி வந்து நடத்துகிற கதை போமா இதில் வந்து குழந்தைகளும் வந்து கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்கள் குழந்தைகளை கூட்டு வந்து அண்ணனோட புத்தகங்களை வாங்கி அதையும் வாசித்து நம்ம அடுத்த கதை போமா கூட்டத்தில் அதை பற்றி நம்ம வந்து பேசலாம். ரொம்ப நன்றி சார், மீட் பண்ணுங்க. Thank you very much.
வாழ்த்துக்கள், நன்றி.